Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நாலு மணி பலகாரம் தாங்க. இது பலகாரமாகவும் யூஸ் பண்ணலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம செய்ய போகிறது மைசூர் போண்டாங்க. ஒரு கப்பு நான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா கோதுமை மாவில் கூட செய்யலாங்க, நல்லாயிருக்கும். ஒரு அரை கப்பு வந்து அரிசி பொடி, நம்ம இடியாப்பம் புட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த வறுத்தது வறுக்காது எது வேணாலும் போட்டுக்கலாங்க. அரை கப்பு அரிசி பொடி போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த சீரகம் உப்பெல்லாம் நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம எதில் அரிசி பொடி எடுத்தோமோ அதுலேயே நம்ம தயிர் எடுத்துக்கலாங்க. அரை கப்பு தயிர் வேணான்னா ஒரு நாலு ஹவர் முன்னாடி இதை நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருங்க. அப்போ கொஞ்சம் இது மாவு உப்பி வரும், ஒரு கொஞ்சம் புளிப்புத்தன்மை வரும் உப்புனா, சரிங்களா? அதனால தான் இந்த தயிர் வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறோன்னா அரை கப்பு தயிர் போட்டுக்கோங்க. அரிசி மாவு அரை கப்பு, தயிர் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சம் தண்ணி நம்ம விட்டுடலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கையை கொண்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அடித்து பிசைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். எவ்வளோ ஸ்மூத்தாக ஆக்கிறோமோ உளுந்து மாவு பதத்துக்கு வரணுங்க இது. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடித்து இதை பிசைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், உளுந்து மாவு விழு விழுற மாதிரி விழுது பாருங்க. இப்படி தாங்க இருக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மூடி வச்சிடலாங்க. நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகும், சரிங்களா? இதை மூடி போட்டு வச்சிடலாம் ஒரு ஓரமாக.
மூடி போட்டு வச்சாச்சு. ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இப்போ இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருங்க. இதெல்லாம் உரிச்சிட்டு பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன், பார்க்கலாங்க. இப்போ இந்த மைசூர் போண்டாக்காக நம்ம ஒரு சட்னி அரைச்சிக்கலாங்க. ஒரு கால் கப்பு உடச்சக்கல்ல எடுத்துருக்கேன், ஒரு அரை கப்பு தேங்காய், ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இஞ்சி அளவுக்கு இத்தனோண்டு புளி. தேவையான போட்டுக்கோங்க. அரை கப்பு தேங்காய், மூணு பச்சை மிளகா, ஒரு இத்தனோண்டு இஞ்சி, ஒரு இத்தனோண்டு புளிங்க. தேவைன்னா புளி போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், அது உங்கள் விருப்பம். சரிங்க, நல்லாயிருக்கும் புளி போட்டால். இப்போது நம்ம அரை கப்பு தேங்காய் போட்டோம், கட் பண்ணது. அதுக்கப்புறம் கால் கப்பு பொட்டுக்கடலை, கொஞ்சம் கொத்தமல்லிங்க. நான் காம்போடு தான் போட்டிருக்கேன் அரைச்சிட்டு. அதுக்கு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். நம்ம சட்னியை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பேன் வச்சிட்டேன் நான். சட்னியை தாளிச்சிக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஸ்டவ்வும் பற்ற வச்சிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சட்னியில் ஊற்றிடலாங்க. இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் எல்லாம் பொடிசாக கட் பண்ணி வந்துட்டோங்க. பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை அதை நம்ம இதுலேயே போட்டுக்கலாம். மாவில், Bonda மாவில் போட்டாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு இல்லைன்னா பேக்கிங் சோடா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன். ஒரு ரெண்டு பிஞ்சு பெருங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் Bonda, அதனால தாங்க ரெண்டு பிஞ்சு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்துடலாம். அவ்வளோதாங்க. எண்ணெய் சூடாக்கிட்டு நம்ம Bonda போட வேண்டியதுதான். பார்த்துக்கோங்க மாவு எப்படி இருக்குதுன்னு. கரெக்டாக இப்படி விழுணுங்க, சரிங்களா? இல்லைன்னா எடுத்து இப்படி போட்டுக்கலாம்.
இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் வைக்கலாம். வச்சுட்டு நான் எண்ணெய் காய வச்சிடலாங்க, சட்டி வச்சிடலாம். எண்ணெய் கடாய் வச்சாச்சுங்க. எண்ணெயும் சூடாகிட்டு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் சூடாகணும் ஸ்லோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ நம்ம பார்த்துக்கலாம். போண்டாங்க போட்டுடலாங்க. போண்டாவை உங்களுக்கு குட்டி குட்டியாக போடணுன்னா எண்ணெய் கம்மியாக வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் பெரு பெருசாக போடணுன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் வேணுங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் Snacks க்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க, நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். பார்க்கலாங்க. ஃப்ரை ஆகட்டும். திருப்பி விடலாங்க. நீங்கள் கோதுமை மாவில் கூட வேணும்னாலும் கோதுமை மாவில் கூட சுட்டுக்கலாங்க. இதை உங்களுக்கு எந்த மாவு இஷ்டமாக இருக்கோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. அது எந்த மாவில் சுட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கோல்டன் ஆகட்டுங்க கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் பாருங்கள். சூப்பராக கோல்டன் ஃப்ரை ஆகிடுத்துங்க. எடுத்துடலாம். இன்னொரு வாட்டி நான் இன்னொரு தடவை போட்டு காட்டுறேங்க. நான் கொஞ்சம் பெருசாகவே போடுறேன். இப்போ முதல் ஒரு மீடியம் சைஸில் தான் போட்டேன். பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், ரெண்டாவது பேட்சும் நான் சுட்டுட்டேன். இனிமேல் இருக்கிற மாவை சுட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக பம் பம் நல்லா வந்திருக்குங்க. இது இருக்கிற மாவையும் போட்டுடலாம். அவ்வளோதான். லாஸ்ட்டாக நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க.
நம்ம செஞ்ச சூப்பரான Mysore Bonda ரெடி ஆகிடுத்துங்க. பாருங்கள், சட்னி இந்த Bonda வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. காம்பினேஷன் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.